இப்ப பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் ஆணையத்தோட தேர்தல் பறக்கும் படையினர் வந்து பறந்து பறந்து எல்லா பக்கமும் பணத்தை வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. யாரும் 50,000 ரூபாய்க்கு மேலேயே கொண்டு போக முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப விறுவிறுப்பா வந்து பணத்தை புடிச்சிட்டு இருக்காங்க. அதுல உருப்படியா ஒரே ஒரு விஷயமாக இந்த தாம்பரம் ரயில் நிலையத்துல இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் வந்து அதிர்ச்சி அடைய வச்சிருக்க எல்லாத்தையும். தாம்பரம் ரயில்வே நிலையத்துல வந்து உட்கார்ந்திருந்த ஒரு 3 பேரை அவங்க 6 பைகளை சோதனை செஞ்ச போது 4 கோடி ரூபாய் வந்து பணம் இருந்திருக்கு. அதுல உடனடியாக அவர்களை வந்து கைது பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. புரசைவாக்க தனியார் விடுதி மேலாளர் பாஜக உறுப்பினர் சதீஷ், அவரோட சகோதரர் நவீன், லாரி ஓட்டுநர் பெருமாள், இவங்க தான் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இந்த பணத்தை வந்து நெல்லையில போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் நாயனார் நகேந்திரனுக்கு வந்து பணத்தை கொண்டு செல்ல முயன்றதாக 3 பேரும் வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்காங்க. ஆக முதல் முறையாக ஒரு வேட்பாளரின் பணம் தமிழகத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறது, பரபரப்பு உருவாக்கியிருக்கு. இதுபோன்று தொடர்ச்சியாக பறக்கும்படி சோதனை செஞ்சா தேர்தல் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறது இங்க நம்ம சொல்லிக்கலாம்.